வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் மேல் மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் 10 மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட மூன்றாம் தவணை பரீட்சை 2023. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் 10வது வினாவாக வந்த வட்டம் தொடர்பான கணித்தல் வினாவை தெளிவாக விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாத்தாளை செய்து பார்க்கலன்னா செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கூடா. புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்திறக்கு இருக்கிறோம். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும்போது உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன் அப்படின்றதையும் சேர்த்தே பதிவிடுங்க. வினாத்தாளை சார் எங்கே சார் பெற்றுக்கொள்கிறது அப்படின்னா வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் போட்டிருப்பேன் பிள்ளைய. லிங்கில் வந்து ரெண்டு விதமான லிங்க் போட்டிருக்கேன். ஒன்று கூகுள் டிரைவ் இந்த லிங்கும் போட்டிருக்கேன். அடுத்தது இப்போ டெலிகிராம் குரூப் இந்த லிங்கையும் வந்து போடக்கூடியதாக இருக்குது, போட்டுக்கொண்டு வரேன். ஸோ நீங்கள் டெலிகிராம் குரூப்பில் அந்த வினாத்தாள் இந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா வினாத்தாளை தரவிறக்கம் செய்து கொள்ளலாம். அதுக்கு நீங்கள் டெலிகிராம் குரூப் இருக்கணும், உங்களோட ஃபோனில் டெலிகிராம் இருக்கணும் அப்படின்ற எந்த அவசியமும் இல்லை. உங்களோட ஃபோனுக்கு டவுன்லோட் பண்ணக்கூடிய ஒரு ஆப்ஷன் வேறு, நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கொள்ளலாம். நீங்கள் டெலிகிராம் குரூப்போ இல்லை வைவர் வாட்ஸ்அப் குழுக்கள்லையோ இருப்பதன் மூலம் உங்களுக்கு தேவையான வினாத்தாள்கள் வீடியோக்களும் உடனுக்குடன் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அது இந்த லிங்கும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் போட்டிருப்பேன், பாருங்க. அந்த லிங்கில் ஏதோ ஒரு குழுவில் இருந்தாலே உங்களுக்கு தேவையான அனைத்து வினாக்களையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதில் டெலிகிராம் குரூப் மட்டும் நான் எப்போவோ பதிவிட்ட வினாத்தாளை கூட நீங்கள் எந்த நேரத்துலையும் தேவைக்கேற்ற மாதிரி டவுன்லோட் பண்ணிக்கொள்ளலாம். ஆனால் வைவரோ வாட்ஸ்அப்போ அப்பப்போ டவுன்லோட் பண்ணால் தான் உண்டு ஒழிய பிறகு போய் நான் பிறகு டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு விட்டீங்கன்னா திரும்ப உங்களுக்கு போகும்போது அந்த வினாத்தாள் டவுன்லோட் பண்ணலாது அப்படின்னு தான் காட்டும். தனிப்பட்ட முறையில் என்ன தொந்தரவு பண்ண வேணாம் பிள்ளைகள். எனக்கு ஒரு நிறைய பிள்ளைகளாக இட்டீங்க, அது பெரிய சந்தோஷம். ஆனால் எல்லா பிள்ளையையும் என்னால் தனிப்பட்ட முறையில் கவனிக்க முடியாமல் இருக்குது அப்படின்றது எனக்கு ஒரு மன வருத்தத்தை தருது. என்னால் இப்போ எப்படிப்பட்ட பிள்ளைகளை கவனிக்கக்கூடியதாக இருக்குன்னா என்னுடைய சூம் மூலமான கணித வகுப்புகளில் இணைந்து கொள்கிற பிள்ளைகளுக்கு தனிப்பட்ட முறையில் நான் ஒவ்வொரு விடயம் கேட்கப்படுற வினாத்தாள்களாக இருந்தாலும் என்னால் இருந்தால் அதை பெற்றுக் கொடுக்குறேன். அதே மாதிரி பிள்ளைகளுக்கு கேட்குற சின்ன சின்ன சந்தேகங்களையும் என்னால் அவர்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடிய மாதிரி இருக்குது. ஒருவேளை சின்ன சந்தேகமாக இருந்தால் வாட்ஸ்அப் வழியாக வாய்ஸ் மெசேஜ்லேயோ, இல்லை கொஞ்சம் பெரிய சந்தேகமாக இருந்தால் ஜூம் மூலமான அந்த வகுப்பு இந்த ஆரம்பத்துலேயோ இல்லை இறுதியிலையோ, இல்லை அதே வகுப்பு தொடர்பான வினாத்தான் அப்படின்னா அந்த வகுப்புலேயோ நான் கலந்துரையாடி அந்த பிள்ளைக்கான சந்தேகத்தை தீர்த்து வைக்கக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் அதே சந்தேகம் அந்த வகுப்பில் இருக்கிற பல மாணவர்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும். வேறு மாணவர்கள் கேட்கிற வினாக்களும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வகுப்புகளில் இணைந்து கொள்கிறேன்டா அது தொடர்பான விவரம் என்னட்ட நீங்கள் கேட்டும் பெற்றுக்கொள்ளலாம். இல்லையண்டா டிஸ்கிரிப்ஷன் பகுதி, இல்லையண்டா எங்களுடைய SL Maths Tamil அப்படின்ற ஃபேஸ்புக் பேஜிலையும் கவர் போட்டோவாக வந்து போட்டிருப்பேன். நீங்கள் அதை பார்த்து நீங்கள் வகுப்புகளுக்கு இணைந்து கொள்ளலாம். தரம் 10, 11க்கான வகுப்புகள் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கு. இதன் மூலம் எனக்கு ஒரு சிறிய வருமானம் கிடைக்கும். அதே நேரம் உங்களுக்கு தெளிவான விளக்கத்தோட கணிதத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
வினா இலக்கம் 10, வட்டம் தொடர்பான
கணித்தல் வினா. உண்மையை சொன்னால் அது நிறுவல் வினா என்று சொல்ல வேண்டாம். பொதுவாக வட்டம் தொடர்பான வினாக்களில் எங்களோட பேட்டர்னையும் பார்த்தோம்னா கொஞ்சம் கூடுதலான பகுதி கணித்தலில் வந்துட்டு அதுக்கு பிறகு ஒரு சின்ன ஒரு பகுதி நிறுவலாக வரலாம். சில நேரம் முழுமையான நிறுவல் வினாவாகவும் வட்டம் தொடர்பாக வரலாம். வட்டம் தொடர்பான வினா வந்து கொஞ்சம் இலகுவாக இருக்கும். ஏனென்றால் நாங்கள் 10ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் வட்டம் தொடர்பாக ஒரு சில விடயங்கள் மட்டும்தான் படிச்சிருக்கோம். ஒன்று, வட்டத்தின் நான் என்ற பாடத்தில் வட்டத்தின் இந்த நான் ஒன்று இந்த நடுப்புள்ளியையும் மையத்தையும் இணைக்கின்ற கோடு அந்த நானுக்கு செங்குத்தாகும் என்றதும், அது இந்த மறுதலையும், அதே மாதிரி வட்டத்தின் கோணங்கள் என்ற பாடத்தில் ஒரு வில்லொன்றினால மையத்தில் எதிரமைக்கிற கோணம் அதன் எஞ்சிய பரிதியில் எதிரமைக்கிற கோணத்தின் இந்த 2 மடங்குன்றதும், ஒரு துண்ட கோணம், அரைவட்ட கோணம், மொத்தமாக கிட்டத்தட்ட 5 5 தேற்றம் தான் நாங்கள் படிச்சிருக்கிறோம். அந்த 5 தேற்றத்துக்குள்ளேயும் சுற்றி சுற்றி கேள்வி வர்றதால பெரிய கஷ்டமாக இருக்காது. ஒருவேளை இப்போ தான் அந்த பாடம் எங்களுக்கு அறிமுகமாயிருக்குண்டா கொஞ்சம் ஸ்டார்டில் கொஞ்சம் என்னடா இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி ஃபீலாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 4 கணக்கை திரும்ப திரும்ப செய்யும் போது உங்களுக்கு அது தொடர்பான பூர்ணமான அறிவு வந்து கிடைத்திடும். கேள்வியை வாசிப்போம். கட்டாயம் படங்கீறுவது வந்து இந்த கேள்வியை செய்கிறதுக்கு ரொம்ப இலகுவாக நமக்கு கொஞ்சம் பெரிய அளவில் ஹெல்ப் பண்ணும். ஏன்னா நாங்கள் நிறைய விடயத்தை வந்து படத்திலேயே குறித்து கொள்ளலாம். ஒருவேளை கூடுதலான சந்தர்ப்பத்தில் நாங்கள் காரணத்தோடு எழுத ட்ரை பண்ணுவோம். காரணத்தை எழுதுங்கோ. காரணம் எழுத தவறுனால் சில சந்தர்ப்பங்களில் படங்களில் இருந்தாலே சில நேரத்தில் சரி போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது 100% பகுதி 2க்கு சொல்லிடாது. பகுதி 1க்கு படத்தில் இருந்தாலே சரி போடும். பகுதி 2க்கு நீங்கள் காரணம் சொல்லணும். அந்த அடிப்படையில் காரணம் காட்டி நாங்கள் விட கொடுக்கறது தான் பொருத்தமானது. என்றாலும் படங்கீறுவது எங்களுக்கு இந்த கேள்வியை செய்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு வழியாக இருக்கும். ஓவை மையமாக உடைய வட்டத்தில் ABCD என்பன புள்ளிகள் அமைந்திருக்கு. வட்டத்தில் 4 புள்ளி இருந்து நாங்கள் இது வந்து தரம் 11க்குரியதாக போனால் 4 புள்ளி வட்டத்தில் இருக்கும். அப்படியே இணைத்தோம்னா அது வட்ட நாட்பக்கள் என்றெல்லாம் போகும். இது அங்கே காண போகலை, இது நார்மலாக முன்னுக்கே நின்றுடுது. புள்ளிகள் அமைந்துள்ளன. ஏசி விட்டமாகும். ஒரு கோடு விட்டம் அப்படின்னு சொல்வதன் மூலம், ஏசி என்ற கோடு விட்டம் என்று சொல்வதன் மூலம் நமக்கு என்னத்தை வெளிப்படுத்த புரியும்? ஏசி விட்டம் என்றா விட்டத்தால எதிரமைக்கின்ற கோணம் 90 பாகையா இருக்கும். இந்த விட்டத்தால இந்த படத்துல கன்னடத்துல எதிரமைக்கலாம். ஆனா இந்த படத்துல எங்கேயாவது பரிதியில கோணம் எதிரமைக்கப்படுது உண்டா, ஓம் பியில எதிரமைக்கப்படுது. ஸோ பியில எதிரமைக்கப்படுகின்ற கோணம் செங்கோணமாக இருக்க போகுது. தரவு கிடையாது. தரவு சொல்லுகின்ற அடுத்த கட்டம் ஏசி விட்டம் அப்படின்னு சொல்றது இந்த அடுத்த கட்டம் இந்த பி கோணம் 90 பாகை அப்படின்றத நாங்கள் போடலாம். டிபிசி எங்கடா இருக்கு? டிபிசி இந்த குறித்த கோணம் தான் எங்களுக்கு தந்திருக்குது. இந்த குறித்த கோணம் 35 பாகை அப்படின்னு சொன்னால் இது 35 பாகுண்டா கீழே தரப்பட்டுள்ள கோணங்களை காரணங்களுடன் காண்க. கீழே தரப்பட்டுள்ள கோணங்களை காரணங்களுடன் காண. இது ரொம்ப ரொம்ப இலகுவாகவே நாங்கள் காணக்கூடிய கேள்வி. இதுக்கு உண்மையாக படங்கிறாம புத்தகத்தில் இருக்கிற என்ன எக்ஸாம் பேப்பரில் இருக்கிற படமே தாராளமாக போதுமானது. ரெண்டாவது நாங்கள் படம் கீறி செய்வோம், கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தெளிவாக இருக்கும். சரிதானே? வினா இலக்கம் 10. அதில் வட்டம் தொடர்பானது நீங்கள் கவராயம் வச்சு வட்டம் கீறிருப்பீங்க. அதில் ஒன்று ஏசி என்ற கோடு வந்து விட்டம் அப்படின்னு சொன்னது. அதே மாதிரி விட்டத்தால் பரிதியில் உள்ள ஒரு புள்ளியில் பி என்ற புள்ளியில் கோணமானது எதிரமைக்கப்படுது. அதே மாதிரி மேலே ஒரு புள்ளி இருக்குது, அந்த குறித்த புள்ளிக்கு பேர் டி என்ற புள்ளி. இதுதான் அந்த குறித்த படம். 4 புள்ளிகளும் வட்டத்தில் இருக்குது. படத்தில் வட்டத்தில் இல்லாட்டியும் பிரச்சனை இல்லை, அங்கே தரவாக சொல்லப்பட்டிருக்கு. 4 புள்ளிகளும் வட்டத்தில் இருக்குது அப்படின்றது தெளிவாக சொல்லியிருக்கு. ஏபி சிடி ஆகிய 4 புள்ளிகளும் வட்டத்தில் இருக்குது. ஏசி விட்டம்ண்டா ஏசி இந்த நடுப்புள்ளி மையம் ஓ என்று சொல்லலாம். இங்கே ஓ சொல்லப்பட்டிருக்கு. ஓன்றது வட்டத்தின் நடுப்புள்ளி மையம் ஓ. அதுக்கான வந்து ஓடி என்ற கோடும் இணைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் மேலதிகமாக இந்த படத்தில் இருக்கிற மிக முக்கியமான தரவாக பார்க்க வேண்டியது என்னென்னா இங்கே 2 ஆரைகள் இருக்கு. இது ஏஓவும் ஓடியும் ஆரைகள். அதை நீங்கள் மார்க் பண்ணிக்கொள்ளணும். 2 ஆரைகள் நீளத்தில் 2 கோடுகள் ஒரு முக்கோணத்தில் 2 கோடுகள் நீளத்தில் சமனாக இருக்குமெண்டா அங்கே வேறு ஒரு தேற்றம் வேலை செய்யும். அதாவது சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள் சமன் என்ற அடிப்படையில் இந்த கோணமும் இந்த கோணமும் சமனாக இருக்கும். எதிர எதிர இருக்கிற கோணம் ஒரு முக்கோணத்தில், அப்புறம் வேறு வேறு முக்கோணத்தில் இருக்கிற 2 பக்கங்கள் சமனாக இருந்தால் பிரயோசனம் இல்லை. ஒரே முக்கோணத்தில் அது இருக்கணும். ஒரே முக்கோணத்தில் 2 பக்கங்கள் சமனாக இருக்குமெண்டா சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள் சமன். அதை விட இது ஏசி விட்டம் என்றதன் மூலம் நாம் கண்டுபிடிச்ச முதலாவது விடயம் இந்த கோணம் 90 பாகையாக இருக்கும். நேரடியான தரவு கிடையாது, நாங்கள் அதுக்கு ஒரு ரீசன் கொடுக்கணும். ஆனால் நேரடியான தரவுண்டா இந்த குறித்த கோணம் ADCA அப்படின்னு சொன்னதோ டிபிசி என்ற இந்த கோணம் 35 பாகை அப்படின்றது தரவு. சரி, இந்த என்ன ஒரு கொஞ்சம் கூடுதலாக சிந்திக்கிறதுண்டா இந்த டிபிசி என்றது யார் அப்படின்னு சிந்திச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கேள்வியை கூட தூரத்துக்கு போகலாம். டிபிசி அப்படின்றது டியிலிருந்தும் சியிலிருந்தும், டி என்றது வட்டத்தின் பரிதியில உள்ள புள்ளி, டியிலிருந்தும் சியிலிருந்தும் வட்டத்தின் ஒரு பரிதி ஒரு துண்ட கோணம் மாதிரி டிபி இந்த அடுத்த பக்கத்துல மைய பரிதியில எதிரமைக்கப்பட்ட கோணம் யாரால டிசி என்ற இந்த சிறிய வில்லால, டிசி என்ற இந்த சிறிய வில்லால மையத்தில் எதிரமைக்கப்பட்ட கோணம், மன்னிக்கணும், பரிதியில எதிரமைக்கப்பட்ட கோணம் எங்களுக்கு 35 பாகி என்றா மையத்தில் எதிரமைக்கப்பட்ட கோணத்தை நாங்கள் சொல்லலாம். மையத்தில் எதிரமைக்கப்பட்ட கோணம் பரிதியில் எதிரமைக்கப்பட்ட கோணத்தை வந்து 2 மடங்கு. ஆகவே இந்த கோணம் 70 பாகையார். நம்ம காரணமெல்லாம் கணதுறதுக்கு கொடுக்கணும். சரி, நாங்கள் கேள்விக்குள்ளே போவோம் பிள்ளைகள், ஒன்று ஒன்றா பார்த்து கொண்டு போவோம். முதலாவது கேள்வி கேட்டது டிபிஏ கோணம் யாதுண்டு, அது இங்கே இருக்குன்னு பார்க்கணும். டி இந்த இருக்கு, டிபிஏ கோணம் இந்த ஆள இருக்கிற இந்த துண்டு கோணத்தை கேள்விடுது. எங்களுக்கு டிபிசி வந்து 35 பாகை, இது 90 பாகை. ஆகவே இது வந்து 90லேருந்து 35 கழிச்சா 55 பாகைன்றது தெரியும். ஆனால் காரணம் கொடுக்கணுமே, நாங்கள் எடுத்தோன்னா 55 பாகை என்று சொல்லிடலாது. டிபிஏ கோணத்துக்கு வர்றதுக்கு முன்னுக்கு நாங்கள் அந்த செங்கோணம் அப்படின்றத இதுவரைக்கும் சொல்லி இருக்கோமா? இல்லை. அப்போ அதை நாங்கள் சொல்லணுமா இல்லையா? ஏபிசி கோணம் முதலாவது கேட்ட கேள்விக்கு சொல்ல இல்லை. ஏபிசி கோணம் 90 பாகை ஏன் என்று சொல்லணும். அரைவட்ட கோணம் செங்கோணம். நீங்கள் அரைவட்ட கோணம்ன்றதை எழுதினா போதும். ஆனால் ஆவாக்கோன்னு எழுதாதீங்க, நீங்கள் முழுசாக எழுதுங்க. அரைவட்ட கோணம் அவ்வளோ போதும். அரைவட்ட கோணம் 90 பாகை. ஆனால் இப்போ நாங்கள் இப்போ படத்திலேயே போவோம். ஆகவே இந்த இவர் சொல்கிற டிபிசி டிபிஏ என்ன, டிபிஏ என்ற என்ன பெயர் பாவிக்கப்பட்டதோ அதே பேரை பாவிக்கிற நெல்லம் டிபிஏ கோணம் என்று கேட்டது. இந்த டிபிஏ கோணத்தையும் 35 பாகை படத்தில் தரவாக இருக்குது. இந்த ரெண்டு கோணத்தையும் கூட்டினா 90 பாகை வரணும் படத்தின்படி. படத்தில் இந்த ரெண்டு கோணமும் சேர்ந்தா 90 வரணும். என்ன அது 90 பாகை என்று சொல்லிக்கோம். ஆகவே இதிலிருந்து நாங்கள் சொல்ல போகிறது டிபிஏ கோணம் 90 மைனஸ் 35, 90லேருந்து 30 போனால் 60, அங்கால 5 போனால் 55 பாகை. ஸோ இந்த குறித்த கோணம் 55 பாகையாக இருக்கும். சரி, ரெண்டாவது கேள்விக்கு போக முடியாது, மிக இலகுவானது, நாங்கள் பெரிய கஷ்டப்படுறது கொண்டும் இல்லை. டிஓஏ கோணம் முதலாவது எங்கே இருக்குன்னு பார்க்கணும் இல்லையா? டிஓஏ கோணம் டியிலிருந்து ஓவுக்கு வந்து பிறகு ஏக்கு போகணும். டிஓஏ கோணம் எத்தனை பாகை அப்படின்னு கேள்விடுது. கேட்கப்படுற கோணம் நமக்கு விளங்குது, எங்கே இருக்கிற கோணத்தை கேள்விடுதுன்றது விளங்குது, இதை கேள்விடுது. ஆனால் இது கேட்கறதுக்கு நாம் படத்தில் இந்த 70 குறித்து வச்சதால இப்போ நாங்கள் பட்டண்டு இது 110 பாகை அப்படின்றத நாங்கள் சொல்ல போகிறோம். ஆனால் இது 70 பாகைன்றதை நாங்கள் சொல்லணும் இல்லை, நாங்கள் 35 பாகைன்றது தான் தரவு. இது 70 பாகைன்றது எங்களுக்கு தரவில்லை. அப்போ மொத்தம் முதல்ல நாங்கள் சொல்லுவோம் டிஓசி கோணம் வந்து டிபிசி கோணத்தின் 2 மடங்காக இருக்கும். கொஞ்சம் காரணம் எழுதணும் பிள்ளைகள். பகுதி 2 நாங்கள் காரணம் ஒன்றுமே எழுதாமல் வேகமாக போயிடலாம், ஓரளவுக்கு நியாயமாக சொல்லலாம். நான் டிபிசி போட்டதுக்கு பதிலாக 35 இந்த 2 மடங்காக இருக்கும் அப்படின்னு போட்டிருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன காரணம், இது என்ன தேற்றம்? மையக்கோணம் பரிதி கோணத்தின் இரு மடங்காகும் என தோற்றம். அப்போ நீங்கள் மையக்கோணம் பரிதி கோண தேற்றம் அப்படின்னு போட்டாலும் ஓகே, மையக்கோணம் பரிதி கோணத்தின் இரு மடங்காகும் அப்படின்னு பார்த்தா டிஓபி கோணம், டிஓசி இந்த கோணம் வெளியில் இருக்க 70 தான் சொல்கிறேன், 35 இந்த 2 மடங்காக இருக்கும், அது 70 பாகை என்று வரும். இது 70 பாகையாக இருந்தால் நம்ம இப்போ படத்துக்கு வருவோம்.
DOA கோணத்தை தான் கேட்டது. DOA கோணத்தையும் இந்த 70ஐயும் கூட்டினா 180 பாக வரணும். ஏன் இந்த ரெண்டு பேரையும் கூட்டினா 180 பாக வரணும்? Very good. இதுக்கு நாங்கள் கெடுக்க போகிற காரணம் நேர்கோட்டில் உள்ள அடுத்துள்ள கோணங்கள். அப்படி என்ன DOA கோணத்து இந்த பருமன் எத்தனை? 180லேருந்து 70 கழிச்சு விட்டா அது 110 பாகை. 110 பாகைன்றதை கண்டுபிடிக்கிறதோடு மட்டும் இல்லை, அங்கேயும் போடு, அப்போ தான் அடுத்தடுத்த கணக்குக்கு அது உதவி செய்யும். ரைட், அடுத்த கேள்வியை பார்ப்போம்டா. மூன்றாவது கேள்வி ACD, அது எங்கே இருக்குன்றதை முதல் கண்டுபிடிக்கணும். ACD. அப்போ இது வரைக்கும் நாங்கள் AC okay, டியை இணைச்சிருக்கோமா? ACD என்றா DC வந்து இணைக்கப்பட்டாதான் ACD என்ற கோணம் அங்கே வரும். சரி, இந்த கோணத்து இந்த பருமன் இப்போ சொன்னா இணைக்கத்தான் வேணும், அதை நிறுவ வேண்டியது என்ன அமைப்புக்கு அமைப்பு எல்லாம் இல்லை. அவர் கேள்வியில போட்டால் நாங்கள் அதை இணைக்கத்தான் வேணும். இந்த கோணம் யார் அப்படி என்று சிந்திச்சாலே இந்த கேள்வி இறங்கிடும், நடந்து முடிஞ்சிடும். இந்த கோணம் சியில எதிரமைக்கப்பட்ட கோணம். சரி, அந்த சியில எதிரமைக்கப்பட்டது யாரால அப்படின்னு கேட்டா AD என்ற நானால என்றும் சொல்லலாம், AD என்ற வில்லால் என்றும் சொல்லலாம். அது பிரச்சனை இல்லை. A, D வட்டத்தில் உள்ள பரிதியில் உள்ள ரெண்டு புள்ளியிலிருந்து ஒரு பக்கத்துல ஒரு துண்டத்துல எதிரமைக்கப்பட்ட கோணம். ஸோ இதே மாதிரி மையத்தில் எதிரமைக்கப்பட்ட கோணமோ இல்லை என்ன ஒரு பரிதியில் எதிரமைக்கப்பட்ட கோணமோ தெரிஞ்சா நான் முடிஞ்சு கணக்கு செஞ்சு முடிஞ்சு, ரெண்டுமே தெரியும். மையத்தில் எதிரமைக்கப்பட்ட கோணம் 110 பாகைன்னு தெரியும். அதே மாதிரி இந்த டிபி டியிலிருந்தும் ஏயிலிருந்தும் பரிதியில் எதிரமைக்கப்பட்ட கோணம் 55 பாகை என்றும் ரெண்டு விதத்தில் கண்டிருக்கும். ஸோ இந்த கேள்விக்கு நீங்கள் ரெண்டு விதமாக விட கொடுக்கலாம், ரெண்டுமே சரியா இருக்கும். வினா இலக்கம் 3. நான் எப்படி செய்ய போறேன்டாப்போ DCA கோணம் அப்படித்தானே பேர் சொன்னது, சொன்ன பேரை மாத்திராங்க கூட இல்லை, ACD கோணம்னு சொன்னது. ஸோ அதை மாற்ற வேணாம், மாற்றின வேண்டாம், அது புற பெரிய குழப்பத்தை கொடுத்துரும். ACD கோணம் வந்து ABD கோணத்துக்கு சமனாயிருக்கும் அப்படின்னு சொல்றேன். ஏன் இந்த ரெண்டு பேரும் ஒன்று கொண்டு சமனா இருக்குமெண்டா ஒரு துண்ட கோணம். ஆகவே ACD கோணமும் எங்களுக்கு எத்தனை பாகையா இருக்க போகுது? 55 பாகையா இருக்க போது. இது 55 பாகைன்னு போடுறேன். என்ன ஒரு விதம் இருக்கு பிள்ளைகள், இந்த ACD கோணம்ன்றது AOD கோணத்தின் பரிதி கோணம். ஸோ பரிதி கோணம் மைய கோணத்தின் அரைவாசியாக இருக்கும் என்ற அடிப்படையிலையும் நாங்கள் அந்த 55 எழுதி கொடுக்கலாம். இதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. நாலாவது வினாவுக்கு போவோம். நாலாவது வினா ADO கோணம். ஒவ்வொரு கோணமும் கேள்வி கேள்வி சுகமாக தான் போய் கொண்டிருக்கும், ஒரு பிரச்சனையும் இல்லை. ADO கோணம் முதல்ல அது எங்கே இருக்குன்னு பார்க்கணும். ஏ இங்கே இருக்கு, AD இந்த கோணம், ADO கோணம். ஓன்றது இந்த DO இந்த குறித்த கோணத்தை வந்து கேள்விடுது. இதில் ஒரு சின்ன விளக்கம் பிள்ளை, நான் அதில் கதைச்சு கொண்டு வந்ததன் அடிப்படையில் நீங்கள் நினைச்சிடலாம் இந்த கோணம் எங்கே இருக்குது, வட்டத்தின் பரிதியில் இருக்குது. ஆகவே வட்டத்தின் பரிதியில் எதிரமைக்கப்பட்ட கோணம் உண்டா உண்மைதான். ஆனால் யாரால? ஏஓ ஆரியால். ஆரியால் எதிரமைக்க கோணம் சமனாக இருக்கும் என்ற எந்த தேற்றமும் கிடையாது. எங்களுக்கு அந்த ரெண்டு புள்ளியும் வட்டத்தின் மீது இருக்கணும், ஒன்றில் வில்லாக இருக்கணும், இல்லை நானாக இருக்கணும். இது அந்த ஒரு துண்ட கோண தேற்றத்துக்குள்ள வராது. சரி, இந்த கோணம் தொடர்பாக நாங்கள் ஏற்கனவே ஒரு சில விடயங்கள் கதைச்சி வச்சுட்டு தான் வந்தாங்க. படம் கீறும் போதே நாங்கள் யோசிச்சு நாங்கள் இதில் ரெண்டு பேர் சமனாக இருக்குது, சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள் சமன். அந்த அடிப்படையில் இப்போ எனக்கு இந்த கோணத்தை காண்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறதால நான் ஒரு அச்சரத்தை போட்டுடுறேன். சரி, இது எக்ஸ் என்று வச்சிடுறேன். இங்கே எனக்கு இந்த ஒரு முக்கோணம் AOD என்ற முக்கோணம் ஒரு இருசம பக்க முக்கோணம். ஏன் வட்டம் தொடர்பான இந்த தேற்றம் இல்லை, வட்டம் தொடர்பாக எல்லா தேற்றமும் நிறுவுறதுக்கே ஒரே ரீசன், ஆரைகள் நீளத்தில் சமனாக இருத்தல். அப்படி என்று பார்த்தா சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள் என்ற அடிப்படையில் இந்த கோணமும் எனக்கு எக்ஸ் என்று வரும். ஒன்றில் நீ முக்கோணத்திலிருந்து அகக்கோண தேற்றத்தை பயன்படுத்தியும் எக்ஸை காணலாம், புறக்கோண தேற்றத்தை பயன்படுத்தியும் எக்ஸை காணலாம். 70 வந்து இந்த 2 எக்ஸுக்கு சமனாக இருக்கும், எக்ஸ் வந்து 35 பார். ஆனால் இதை கொஞ்சம் காரணத்தோடு எழுதணும். காரணத்தோடு எழுதுறதுக்கு நான் என்ன சொல்ல போறேன்னா, முக்கோணி AODயில் நான் கதைக்க போகிற இடம் இந்த இடம்தான். இதை கொஞ்சம் கவனமாக பாருங்கோ, அதான் அது அந்த நோக்கம். யாருக்கு? திருத்துறவருக்கு சொல்கிறோம். AODயில் AOவும் ODயும் நீளத்தில் சமனாக இருக்கும். இதுக்கு காரணம் ஆரைகள் கட்டாயம் கொடுக்கணும். ஏன் நீளத்தில் சமன் அப்படின்றது கொடுக்கணும். அப்படி சமனாக இருந்தால் ஆகவே அவர் சொன்ன பேரை பயன்படுத்துவோம். ADO தான் அங்கே சொல்லப்பட்ட பேர். ADO கோணமும் DAO கோணமும் சமனாக இருக்கும். சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள். இல்லைன்னா நாங்கள் அப்படியே எடுத்து அதோட சேர்த்து அப்படியே எக்ஸ் என்க அப்படின்னு சேர்த்து போட்டு கொண்டு போனால் என்னென்னலாம். ஆனால் பிரேக் பண்ணி ஒரு கதை சொல்கிறேன். ADO கோணத்தையும் DAO கோணத்தையும் கூட்டினா 70 பாக வரணும். எந்த 70? வெளியில் இருக்கிற புறக்கோண தேற்றத்தை பயன்படுத்துகிறேன். நீங்கள் இல்லாட்டி இந்த மூன்று கோணம் 110ஐயும் சேர்த்து கூட்டினா 180 பாக வரணும். நீங்கள் அகக்கோணங்களின் கூட்டுத்தொகை தேற்றத்தை பயன்படுத்துறீங்க. நான் பயன்படுத்தினது புறக்கோணம் அகத்தெதிர்கோணங்களின் கூட்டுத்தொகைக்கு சமன் என்ற தேற்றத்தை. ஸோ அந்த ஏதோ ஒரு விதத்தில் ரெண்டு தேற்றமும் சரி. இது காரணம் நீங்கள் வடிவ போடணும், புறக்கோணம் அகத்தெதிர்கோணங்களின் கூட்டுத்தொகைக்கு சமன் அப்படின்னு பார்த்தா இதுவும் AODக்கு சமன், ADOவுக்கு சமன். அப்போ இதுவும் ADOன்னு மாற்றி பிரதிடுறேன். 2x மாதிரி வரப்போகுது. 2 ADO கோணம் வந்து 70 பாகைண்டா எனக்கு ADO வந்து 35 பாகையாக இருக்கும். 35 பாகைன்றதை கண்டுபிடிக்கிறதோட மட்டும் இல்லை, அதை படத்துலையும் போடுங்கோ, மேற்கொண்டு சில நேரம் கணக்குக்கு உதவும்.
சில நேரம் தேவைப்படாமலும் போகலாம், எல்லா கணக்குக்கும் தேவைப்பட வேண்டிய இல்லை. அடுத்த கேள்வி DAB கோணம், அது எங்கே இருக்குன்னு முதல் பார்க்கணும்டா. DAB கோணம், இந்த பெரிய கோணத்தை கேள்விடுது. DAB கோணம், இந்த அளவு கோணம் DAB கோணமும் ஓகே, DCB கோணமும், வட்ட நாட்பக்கல் தேற்றம் வருது, DCB கோணமும் மொத்தமா எத்தனை பாகை என்று கேள்விடு. தனித்தனியாக கேள்விடையில வட்ட நாட்பக்கிழந்த எதிர்கோணங்கள் கூட்டுத்தொகை 180 பாகை. ஆனால் அது தரம் 10க்குரிய தேற்றம் இல்லை. நாங்கள் இது வந்து எங்கே பாவிக்கிறோம்? தரம் 11 வட்ட நாட்பக்கள் என்ற பாடம் படித்த பிறகுதான் உங்களுக்கு அந்த தேற்றம் தெரியும். இது ஒரு தேற்றம், ரைட். ஆனால் இப்போ அதை எப்படி நிறுவ போகிறோம் அப்படின்ற ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. இதுக்கு நாங்கள் ஒரு அமைப்பு வந்து போட வேண்டி வரப்போகுது. எங்களுக்கு இதில் இருக்கிற தரவு வந்து போதாது. மையக்கோண பரிதி கோண தேற்றம் தாண்டா அதுக்கு ரீசன். இதை ரெண்டு பேரும் டியிலிருந்தும் பியிலிருந்தும் வட்டத்தின் ஒரு பக்கம் ஒரு பக்கம் ரெண்டு பக்கமாக எதிரமைக்கப்பட்ட கோணம். ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தோம்டா இது ஒரு நிறுவல் கணக்கு மாதிரி போக போகுது. இந்த டிஏபி கோணத்தின் ரெண்டு மடங்கா இருக்கும் டிஓபி கோணம். வினா இலக்கம் 5, டிஓபி கோணம், அதாவது சாதாரணமான டிஓபி என்றது இவர், டிஓபி கோணம் என்றது இந்த கோணம், டிஓபி கோணம் என்றது டிஏபி கோணத்தின் ரெண்டு மடங்கா இருக்கும், ரெண்டு மடங்கு டிஏபி. அது என்ன தேற்றம் அப்படின்னா வட்டம் ஒன்றிருந்த வில் ஒன்றினால், எந்த will? DCB என்ற இந்த வில்லால அது அந்த மையத்தில் எதிரமைத்த கோணம் அது இந்த பரிதியில எதிரமைத்த கோணத்தின் ரெண்டு மடங்கா இருக்கும். மையக்கோணம் பரிதி கோணத்தின் இரு மடங்கு, மையக்கோணம் பரிதி கோணத்தின் இரு மடங்கு. காரணம் வடிவாளு கோணம். அதே மாதிரி இங்க பெரிய will DAB என்ற வில்லால மையத்தில் எதிரமைத்த கோணம்ன்றது இந்த பெரிய பின்வளை கோணம். ஸோ இதுக்கும் பேர் டிஓபி தான். ஆனால் டிஓபி என்று கொடுத்தா நோமலான கோணம் தான் வரும். அதனால் இது கொடுக்கும்போது பின்வளை கோணம் டிஓபி கோணம்ன்றது எங்களுக்கு எதுக்கு சமனா இருக்குமெண்டா டிசிபி கோணத்தின் ரெண்டு மடங்குக்கு சமனா இருக்கும். அதே ரீசன், மைய கோணம் பரிதி கோணத்தின் இரு மடங்காகும். மற்ற நாட்கள் தெரிந்த நிறுவலை இதுதான், ரெண்டு மடங்குக்கு சமனா இருக்கும். ஆகவே இதிலிருந்து நாங்கள் சொல்ல போறது என்னண்டா, ஆகவே என்று போடக்கூடிய ஆனால் தான் பொருத்தமானது. நான் பிரேக் பண்ணி ஒரு கதை சொல்ல போறேன். இந்த டிஓபி கோணத்தையும் பின்வளை கோணம் டிஓபி கோணத்தையும் கூட்டினமண்டா, டிஓபி என்றது உள்ளே இருக்கிற கோணம், இந்த கோணம், பின்வளை கோணம் டிஓபி என்றது இந்த கோணம், இந்த ரெண்டு கோணத்தையும் கூட்டினோம்டா எனக்கு என்ன எத்தனை பாக வரும்? 360 பாக வரும். ஏன் ஒரு புள்ளியை சுற்றி உள்ள கோணங்கள் 360 பாக வரும். ஏனென்றதை போடுங்க. ஒரு புள்ளியை சுற்றி உள்ள கோணங்கள், இதுக்கு பதிலாக அவரை பிரதிடுறேன். எது? 2 DAB பிரதிடுறேன். அதே மாதிரி அடுத்தவருக்கு பதிலாக அடுத்தவருக்கு பதிலாக 2 டிசிபியை பிரதிடுறேன். சமன் 360 இருக்க போது சமன்பாடை ஒட்டுமொத்தமாக நீ ரெண்டை பொது எடுத்துட்டும் பிரிக்கலாம். நான் ஒட்டுமொத்தமாக ரெண்டால வகுத்து விடுறேன். இருக்கிற எல்லா உறுப்பையும் ரெண்டால வகுத்தாலும் எனக்கு சமனாக இருக்கும். ஆகவே டிஏபி கோணத்தையும் டிசிபி கோணத்தையும் கூட்டினா எனக்கு 180 பாக வரும். ஆனால் இதுக்காக நான் ஒரு புதிய கோடு படத்தில் இல்லாத கோடை நான் கீறினேன். இப்போ நீங்கள் உண்மையாக இதை நீங்கள் என்ன கொடுக்குறதுண்டா அமைப்பு அப்படின்றத ஒன்றை போட்டு பிஓவை இணைத்தல் என்று நீங்கள் போடுறது கொஞ்சம் பொருத்தமாக இருக்கும். ஏன்னா நாங்கள் அதில் சொல்லப்படாத ஒரு கோடை கீறி இருக்கோம்னா அதுக்கு நீங்கள் அமைப்புன்றது நீங்கள் கொடுக்கத்தான் வேணும். அதில் என்ன ஒரு வழி என்னென்று இருக்குண்டா, இந்த வட்ட நாட்பக்கல்ல என்ன ஒரு இலகுவான வழி இருக்குது. நான் வந்து மைய கோணம் பரிதி கோண தேற்றத்தை வச்சு வட்ட நாட்பக்கல் தேற்றத்தையே நிறுவுவோம் அப்படின்ற அந்த ஐடியாவில் வந்துட்டேன். என்ன ஒரு வழி மிக இலகுவானது, நாங்கள் ஏசி என்றது விட்டம். இந்த கணக்குக்கு, இது நான் சொன்னது வந்து எல்லா கணக்குக்கும் பொருந்தும். இந்த கணக்குக்கு ஏசி என்றது விட்டம், விட்டத்தால் எதிரமைத்த கோணம் 90 பாகை. இந்த மட்டுமா எதிரமைச்சுது, இங்கேயும் தான் எதிரமைச்சுது. ஸோ இந்த ரெண்டு மொத்தமாக வட்ட நாட்பக்கள் இந்த அகக்கோணங்கள் இந்த கூட்டுத்தொகை 180 பாகை. இது ரெண்டும் 180 எடுத்துட்டண்டா மற்ற ரெண்டும் சேர்ந்து 180 தரணும். அந்த அடிப்படையிலையும் நாங்கள் நிறுவ முடியும். ஆனால் நான் சொன்னது வந்து எல்லா நான்கு புள்ளிகள் வட்டத்தில் இருக்கிற வட்ட நாட்பக்கள் தேற்றம் என்றே சொல்லலாம் பிள்ளைகள். ஆனால் வட்ட நாட்பக்கள் நீங்கள் அறிமுகம் படுத்திக் கொள்ளலாம். ஆனால் நிறுவலாக அதை பயன்படுத்துறதுக்கான அனுமதி வந்து தரம் 11 தான் கிடைக்கும். இது வந்து 10ஆம் ஆண்டு second term paper, sorry third term paper, இந்த பேப்பரில் உங்களுக்கு அந்த அனுமதி வந்து கிடைக்காது. நீங்கள் சொன்ன மாதிரியும் நிறுவ முடியும், அதுவும் சரி, ரைட்டா. அடுத்தது புள்ளித்திட்டம் சொல்லிடாத பிள்ளைகள் வழக்கம் மாதிரி தான் கேத்திர கணிதம் ஒவ்வொருத்தர் ஆளுக்காள் வேறுபடலாம். அதனாலே நான் புள்ளித்திட்டம் சொல்லையில் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா